ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to the Filmopathy YouTube channel. ஆக்சுவலாக ஆக்டர் சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தான் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபேன் அப்படின்ற மாதிரி தான் தமிழ் மக்கள்கிட்ட எப்பவுமே தன்னை விளம்பரப்படுத்திட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் தன்னோட டீனேஜ் வயசு வரைக்கும் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஃபேனாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த காலேஜ் லைஃப் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே நடித்த வரலாறு, பில்லா, கிரீடம் போன்ற படங்கள்லாம் பார்த்து நம்ம ஏகேவோட மிகப்பெரிய ஃபேனாகவே மாறி போயிட்டாரா சிவகார்த்திகேயன் அவர்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெமோ படத்தில் ஆளுமா டோலுமா பாட்டுக்காரது, அடிக்கடி நம்ம ஏகேவை மீட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டால ரீலாக போடுறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு வராரு. அவர் நினச்சிருந்தா சூப்பர் ஸ்டாரோட பாட்டை எடுத்து ரெமோ படத்தில் போட்டு ஆடி இருந்திருக்கலாம். ஆனால் ஆளுமா டோலுமா சாங்கை போட்டு ஒரு வெறித்தனமான ஃபேன் எப்படி பிஹேவ் பண்ணுவானோ அதே மாதிரி தான் அந்த சீன்லேயும் சிவகார்த்திகேயன் அவர்கள் பிஹேவ் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில அவார்ட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் சிவகார்த்திகேயன் அவர்கள் போயிருக்கும்போது அங்கே மேடையில் பேச வந்த ஒரு சில ஆக்டர்ஸ் எல்லாம் நம்ம ஏகேவோட பேரை சொல்லும்போது ஆடிட்டோரியமே அதிர அளவுக்கு தலை ஃபேன்ஸ் எல்லாம் கத்த ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் நம்ம சிவகார்த்திகேயனோட ஃபேஸை பார்த்தோம்னா அந்த ஒரு மொமெண்ட்டை செம்மையாகவே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் சிவகார்த்திகேயன் எவ்வளோ பெரிய ஏகே ஃபேன் அப்படின்றது. சரி, இதெல்லாம் எதுக்குடா இப்போ எங்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியா ஃபுல்லாக பேன் இண்டியா அப்படின்ற ஒரு கல்ச்சர் போயிட்டு இருக்குது. விடாமுயற்சி படமும் ஒரு பேன் இண்டியன் படமாக தான் தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்குது. இந்நேரத்தில் விடாமுயற்சி படத்துக்கு அகேன்ஸ்டா நம்ம படத்தை இறக்குனா விடாமுயற்சிக்கு ஒரு நூறு தேட்டர் இரநூறு தேட்டர் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. அமரன் படத்துக்கு கலெக்ஷனே வராமல் வாஷ் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால ஒரு டூ த்ரீ வீக்ஸ் கழிச்சு அமரன் படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசரான கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட கேட்டிருக்காரு சிவகார்த்திகேயன் அவர்கள். ஆனால் கமல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விடாமுயற்சி படத்தோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இந்த படத்தோட ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு பிளானை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி கமல் அவர்கள் நம்ம எஸ்கே கிட்ட சொல்லியிருக்காராம்.